தொழுகையில் இறுதி இருப்பில் அத்தஹியாத்து ஓதிய பின் நம் கண்மணி நாயகம் ஹஸ்ரத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது கூறும் சலவாத்து. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வஅலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வஅலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். யா அல்லாஹ், இப்ராஹிம் நபி மீதும் அவர்களின் வழிவந்தவர்களின் மீதும் நீ கருணை புரிந்தது போன்று முஹம்மது நபி மீதும் அவர்களின் வழிவந்தவர்களின் மீதும் நீ கருணை புரிவாயாக. நிச்சயமாக நீயே புகழுக்கும் மகத்துவத்திற்கும் உரியவன். யா அல்லாஹ், இப்ராஹிம் நபி மீதும் அவர்கள் வழிவந்தவர்களின் மீதும் நீ அருட்பேறுகள் பொழிந்தது போன்று முஹம்மது நபி மீதும் அவர்களின் வழிவந்தவர்களின் மீதும் நீ அருட்பேறுகள் பொழிவாயாக. நிச்சயமாக நீயே புகழுக்கும் மகத்துவத்திற்கும் உரியவன். ஆதாரம் புகாரி.